ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லா மக்களும் வந்து கூடுற இடத்துக்கு தான் போக போகிறோம். அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கிங்ஸ் கார்டன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து ரொம்ப பிரபலமானது அது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கையில் பூ வச்சிட்ருக்கேன் இல்லையா, இதுதாங்க மே மாதத்தில் பூக்கும். இந்த பூ பூக்கும்போது நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது வசந்த காலம் வந்துடுச்சுன்னு. இந்த பூ பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் தாங்க இருக்கும். எல்லா பூவும் ஒரே இடத்துல வந்து பூத்துருக்கும். அங்கே தாங்க நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி மெட்ரோ ட்ரெயினில் தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ ஸ்டேஷன் வந்துருச்சு. ஸோ வெளியே போயிட்டுருக்கோம். இங்கே மெட்ரோ பார்த்திங்கன்னா ஒரு அறுபது வருஷம் முன்னாடியே சப்வேல போட்டிருக்காங்க. இது வந்து பாறையை குடச்சி அதில் தான் வந்து ட்ரெயின் ட்ராக்லாம் போட்டிருக்காங்க. இந்த பாறையை பார்த்தீங்கன்னா உண்மையாகவே கிரானைட் கல்லுன்னு சொல்கிறாங்க. நம்ம கிங்ஸ் கார்டனுக்கு வந்துட்டோம். சம்மரில் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். வின்டரில் அப்படியே டல்லாக இருக்கும். சம்மர் வந்தாலே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது ரோடெல்லாம். இங்கே பார்க்குறது வந்து எலக்ட்ரிக் பைக் தாங்க. நம்ம ஊரில் வந்து அவர் சைக்கிள் இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம வாடகைக்கு எடுத்து ஓட்டுவோம்ல, அதே மாதிரி தாங்க இங்கே எலக்ட்ரிக் பைக் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்து ஓட்டுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்வீடிஷ் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு கடையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு விலங்கோட எலும்பில் வந்து ஆர்னமெண்ட்ஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய கைவினை பொருட்கள் தாங்க வச்சுருந்தாங்க. ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் நிறைய கீ செயின் வச்சுருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லெதர்லேயும் இருந்துச்சு.
இங்கே இருந்த எல்லா கடையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய கைவினை பொருட்கள் தாங்க இருந்துச்சு. விலை வந்து ரொம்ப காஸ்ட்லி கூட. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வெஜிடபிள் கட்டிங் போர்டு தாங்க. இது வந்து உண்மையான மரத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா சைடில் அந்த குட்டி குட்டி மரத்துண்டுலாம் பார்க்க ரொம்ப ரியலாக இருந்துச்சு. இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீடிஷ் கல்ச்சர், அந்த காலத்தில் மக்கள் என்ன பொருள்லாம் பயன்படுத்தியிருந்தாங்களோ அது மாதிரி தாங்க இங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஆ இங்கே பாருங்கள், இந்த ஆப்பிள் வந்து நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஸோ இதை வந்து சுகர் சிரப்பில் வந்து டிப் பண்ணி கொடுப்பாங்க. அது கூட இங்கே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்குறது வைக்கிங்னு சொல்லுவாங்க. ஆதி காலத்தில் மனிதர்கள் என்ன ஆயுதம் பொருட்கள்லாம் பயன்படுத்தினாங்களோ அதெல்லாம் இங்கே இருந்துச்சு. ஆனால் வந்து எக்ஸாக்டாக அதேன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது மாதிரி வந்து கொஞ்சம் மாடல் வச்சுருந்தாங்க. அடுத்து நாங்கள் பார்க்குறது வந்து ரியல் ஃபாக்ஸுங்க. அது வந்து கொன்று அந்த தோலை மட்டும் உரித்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வேக்சின் இருந்துச்சு. இது வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. இந்த கண்ட்ரியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஸ்கின் எல்லாம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் இம்யூனிட்டி லெவல் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். எங்களுக்கு வந்து லாவெண்டர் ஸ்மெல் வந்து பிடிச்சிருந்தது. அதனால் வந்து லாவெண்டர் ஃப்ளேவரில் வந்து ஒன்று வாங்கிக்கிட்டோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோன் மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் ஜெம்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இது ரியல்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியல. எனக்கு வந்து இதில் வந்து ஒரு கம்மல் பிடிச்சிருந்தது. அது முத்து மாதிரி இருந்தது, சில்வர் பிளேட்டட் முத்து அது மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஊரில் மக்கள் பார்த்திங்கன்னா இதெல்லாம் விரும்பவே மாட்டாங்க. இங்கே இருக்கிறது வந்து எனக்கே ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி முத்து வச்சு சில்வர் பிளேட்டரில் ஒரு கம்மல் வாங்கினேன். ஸோ நான் வாங்கினது பார்த்திங்கன்னா அழகாக ஒரு குட்டி பவுச்சில் வந்து போட்டு கொடுத்தாங்க. இதாங்க நான் எடுத்த ஒரு குட்டி முத்து சில்வர் பிளேட்டடு. இந்த ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி க்ரோனா. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய jewellery related, silver plated related அது மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்புறம் ஸ்டோன்ஸ் மாதிரிலாம் இது மாதிரி தான் நிறைய இருந்துச்சு. இன்னொரு ஷாக்கான விஷயம் என்னென்னா, நான் இங்கே வந்து நம்ம ஊர் மெட்டி மாதிரியே இருந்துச்சு, அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து அது ரிங்கு போல். நம்ம ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அடுத்து cherryblossom சொன்னேன் இல்லையா, அங்கே தாங்க போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம் வந்து இடம் கிடைக்குமானே தெரியல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஸோ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா பூ வந்து பூத்து ரெண்டு வாரம் தாங்க இருக்கும். அதனால தான் இவ்வளோ கூட்டம் வராங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மரத்தில் என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மரத்தில் பூ தாங்க பூக்கும், அதுக்கப்புறம் தான் இலையே வரும். ஸோ இந்த பூ பூத்து ரெண்டு வாரம் தான் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த பூ பிடிக்கும். ஸோ வந்து எல்லா மக்களும் இங்கே வருவாங்க. அதனால தான் செம்ம கூட்டமாக இருக்கும் எப்போவுமே.
என் பொண்ணை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தால் அவள் வந்து போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. நல்லாவே எப்படி போஸ் கொடுத்துட்ருக்கா பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே ஹோப் ஆன் ஹோப் பஸ் இருக்குது. சைட் சீயிங் பஸ் தான் இது. ஒன் டைம் டிக்கெட் வாங்கிட்டோன்னா நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். இது கிங்ஸ் கார்டன்ன்றதுனால பார்த்தீங்கன்னா கிங் பேலஸும் வந்து கிட்ட தான் இருக்குது. ஸோ இங்கே சுற்றி என்னென்னா நிறைய ஹேப்பனிங்ஸ் மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். இப்போ கூட வந்து பரைட் தான் நடந்துகிட்ருக்கு. இந்த பரைட் முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்லோவாக ஒரு பஸ்ஸும் வந்துட்டு இருந்துச்சு. என்ன பஸ்ஸுன்னு பார்த்தோன்னா ஓஷன் பஸ்ஸுன்னு இருந்துச்சு. இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு வந்து ரோட்லேயும் போகும், அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணிலையும் போகும். இது முடிஞ்சால் நெக்ஸ்ட் டைம் வீடியோ எடுத்து போடுறோம். நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க்குக்கு தாங்க போயிட்டு இருந்தோம். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே வந்து சொன்னேன் இல்லையா, இந்த பஸ்ஸு வந்து தண்ணிலையும் போகும்னு. ஸோ தண்ணியில் போயிட்டுருக்கு பாருங்கள். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.